அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? செல் அந்த ஒரு டாப்பிக்கை வச்சு படிக்க போகிறோம். எந்த ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், செல்லேருந்து கேள்வி கேட்டால் எந் இதை விட்டு வெளிலேருந்து கேட்க முடியாதுங்க அளவுக்கு நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ செல்லுங்கிறது என்னென்னா உயிர்களின் அடிப்படை அலகு தான் செல். சைட்டாலஜி அப்படின்னா செல்லை பற்றிய படிப்பதாக பேர் தான் சைட்டாலஜின்னு சொல்லுவாங்க. அப்புறம் செல்லை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் உட்கரு. உட்கருவை கண்டுபிடித்தவர் ராபர்ட் பிளவுன். உட்கருவில் என்னென்ன இருக்குது அப்படின்னா உட்கரு சவ்வு, உட்கருளை, உட்கரு திரவம், உட்கரு மணி, குரோமோட்டின் வலை ஆகியவை எல்லாமே இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உட்கரு ஜவ்வின் அடிப்படையில் உயிரினங்கள் இரு வகைப்படும். ப்ரொகேரியாட்டிக்கல் அண்ட் யுகேரியாட்டிக்கல் என இரு வகைப்படும். உட்கரு மணியை கண்டுபிடித்தவர் புளோண்டனா. ஒவ்வொரு செல்லிலும் மூன்று அல்லது நான்கு உட்கரு மணிகள் காணப்படுகின்றன. உட்கரு மணி ஆர்என்ஏ அண்ட் புரதம் ஆகியவை உள்ளன. குரோமோட்டின் வலை குரோமோசோம்களாக மாறுவது செல் பிரிதலின் இடைநிலையாகும். மனித உடம்பில் உள்ள செல்களிலேயே மிக பெரியது நியூரா அப்படின்னா நரம்பு செல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் வீடியோ பண்ணணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.